Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான சூப்பரான ஒரு 3 புதிய அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு 3 புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடைகளில் ஜூலை மாதத்திற்கான பொருட்கள் நீங்கள் வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜூலை மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலை நீங்கள் வாங்க மறந்துட்டீங்க, ஸோ வாங்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு வாங்காதவங்க ஜூலை மாதத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதமே வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மறுபடியும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்தில் ஜூலை மாதத்தில் வாங்காதவங்க எல்லாருமே துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலை ஆகஸ்ட் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக 2.23 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் மாதந்தோறும் தலா 1 கிலோ துவரம்பருப்பு ரூ. 30க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25க்கும் மானிய விலையில் வழங்கி வருகிறது. ஸோ இதுக்கு முன்னாடி ஜூன் 2024 மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெற இயலாத குடும்ப அட்டைதாரர்கள் ஜூலை மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜூலை 2024 இந்த மாதத்தில் பெறாதவர், அதாவது துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலை பெற்றுக்கொள்ளாதவர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பாக பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்களை பாக்கெட்டுகள் வழங்க திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் பொருட்களை பாக்கெட்டுகளில் விநியோகம் செய்ய அரசு திட்டம் முதல் கட்டமாக சேலத்தில் உள்ள ஒரு கடையில் நடைமுறைக்கு வந்துள்ளது. சோதனை அடிப்படையில் 234 தொகுதிகளிலும் தலா நியாய விலைக் கடையை தேர்வு செய்து பாக்கெட்டுகளில் பொருட்களை வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா நியாய விலை கடைகளில் இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா துவரம் பருப்பு, சீனி இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாக்கெட்டில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் கட்டமாக பார்த்திங்க அப்படின்னா சேலத்தில் வந்து இப்போ தொடங்கியிருக்காங்க. ஒரே ஒரு கடையில் மட்டும் தொடங்கியிருக்காங்க. ஸோ அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஸ்ரீரங்கபாளையம் நியாய விலைக்கடையில் பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை நேற்று பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து விநியோகம் செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போது ஒரே ஒரு கடையில் மட்டும் இதை விநியோகம் செஞ்சுருக்காங்க சோதனை அடிப்படையில். இருக்கக்கூடிய 234 தொகுதிகள்லையும் முதல் கட்டமாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடைகளில் மட்டும் இந்த சோதனை அடிப்படையில் பாக்கெட்டுகளில் பொருள் கொடுக்கறது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா அனைத்து கடைகள்லையுமே இந்த பாக்கெட் முறையில் தான் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதிய ரேஷன் கார்டுகள் தமிழகத்தில் அடுத்த 45 நாட்களில் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கும் பணி தொடங்கும் அப்படின்னு கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் வந்து தகவல் அளிச்சிருக்காரு. ஸோ இது போன மாதம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜூலை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே அனைவருக்கும் புதிய ரேஷன் அட்டைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அப்ளை பண்ண 2,80,000க்கும் மேற்பட்ட பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து காத்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகையும் கிடைக்கல. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாவசிய பொருட்களும் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை மூலமாக வாங்க முடியல. ஸோ இந்த ஒரு காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அதாவது ஜூலை மாதத்துலேயே அதுக்கான ஃபைனல் பண்ணி கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் முதல் வாரத்தில் புதிய குடும்ப அட்டை விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து அடுத்த 45 நாட்களில் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கும் பணி தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய ரேஷன் அட்டை பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே தான் அச்சிடப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு பேட் நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த 3 அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.